கும்பராசிக்கு பத்தாம் வீட்டில் வலுப்பெறக்கூடிய சூரியனாக இருக்கிறார். பத்தாம் வீட்டில் ஆட்சி பெற்ற செவ்வாயும் அங்கு இணைந்திருப்பது இந்த இரண்டு கிரகங்களுக்குமே பத்தாம் வீடு திக்பலமாக அமையக்கூடிய நிலை ரொம்ப ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமர்வாக இது இருக்கிறது. முக்கியமாக இந்த திக்பலம் இவங்களுக்கு ஒரு முதலீடுகள், தொழில் ரீதியிலான வளர்ச்சிகள் இதெல்லாமே திடீரென்று ஏதாவது முடிவு செய்து இவங்க செய்யக்கூடிய ஒரு நிலையாக இருப்பதனால் இது எல்லாமே இவங்களுக்கு நடக்கும். ஆனால் நடக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இவங்களுடைய பார்ட்னர்ஸாக வரக்கூடிய சில புது அறிமுகங்களால் இவங்க பெரிய முதலீடுகளாக திடீரென்று அகலக்கால் வைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவிற்கு கடன்கள் வாங்கும் பொழுதும் கடன்கள் வாங்கி புதிய முதலீடுகள், புதிய அறிமுகங்களால் புதிய தொழில் தொடங்கக்கூடிய புதிய பார்ட்னர்ஸோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த பாதகஸ்தானமாக இருக்கக்கூடிய துலாத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரனை நீங்க நம்ப வேண்டாம். ஏனென்றால் இந்த துலாம் ராசி எப்பொழுதுமே கும்ப ராசிக்கு ஒரு உதவாது. மேலும் குருவினுடைய அதிசார வக்ரம் இந்த சுக்கிரனுக்கு ஒரு ராங் மோட்டிவேஷனை கொடுக்கக்கூடிய வகையில் அவர் ரிவர்ஸ் கதியில் சென்று கொண்டிருப்பது உங்களுக்கு மேலும் ஒரு தேவையில்லாத ஊக்கம். அதுவும் நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு கிரகநிலை. அது கொடுக்கக்கூடிய ஊக்கத்தை நம்பி நீங்கள் எந்த விஷயமும் முடிவெடுத்து விட வேண்டாம். ஸோ உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா தொழில் அப்படின்னு எடுத்து எடுத்து பார்க்கும் பொழுது ரொம்ப நீங்கள் திடீரென்று புது தொழில் செய்யணுமா, நீங்கள் உங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ள வேண்டும். திடீரென்று புதிதாக ஒருத்தர் உங்களோட பார்ட்னர்ஷிப்பில் புதிதாக ஏதாவது பண்ணலாம், இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் உங்கள் சுய ஜாதகம் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய நான் கொடுக்கிறேன், நீங்கள் கொஞ்சமாக கொடுத்தா போதும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாலும் அப்பையும் நீங்கள் சுய ஜாதகம் பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ இது எல்லாமே உங்களுடைய தொழில் ரீதியிலான விஷயங்களில் எல்லாமே நீங்கள் ஒரு ரொம்ப கவனமாக இருப்பது கும்பத்திற்கு ரொம்ப பாதுகாப்பு. அடுத்ததாக குருவினுடைய வக்கரம் உங்களுடைய பணி ரீதியிலாக இருக்கக்கூடிய சில குழப்பங்களுக்கு இந்த தொழில் ஆசையினால் இருக்கக்கூடிய வேலையை நிறைய நண்பர்கள் விட்டுவிடக்கூடாது. ஆறில் இருந்து ஐந்தாம் வீட்டை நோக்கி செல்லக்கூடிய கிரகம் திடீரென்று ஆறாம் வீட்டை உங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா பலவீனப்படுத்துவதனால் வேலையை விடக்கூடிய அபாயத்தை ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸினால் கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த பாதகஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் தைரியஸ்தானமாகிய மேஷத்தை பார்ப்பதனால் ஒரு ஓவர் தைரியத்தினால், ராகுவுடைய இம்பேக்டினால், ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸினால் இந்த கும்பராசி நண்பர்கள் வேலையை விட்டுவிட்டு கடன் வாங்கி இல்லைன்னா இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் கொண்டு போய் ஏதாவது ஒரு பிஸ்னஸில் தொடங்கக்கூடிய நிலையாக எனக்கு தோன்றுகிறது. ரொம்ப கவனமாக உங்கள் சுய ஜாதகம் பார்த்து கொண்டு நீங்கள் புதிய தொழில் பண்ணுவதும் ஓரளவிற்கு நன்மையாகவே இருக்கும். ஆனால் அவசரம் வேண்டாம். வேலை தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த வேலை ஏதாவது குழப்பங்களையும் உங்களுக்கு ஒரு அதிகார தோரணைகளையும் கொடுத்தாலும் ஒரு மன அழுத்தத்தை கொடுத்தாலும் நீங்கள் வேலையை விட்டுடாமல் இருப்பது ஒரு நல்ல நிலை. இதுவும் உங்களுக்கு ரொம்ப கவனம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பலன்கள். வாழ்க்கை துணை ரீதியிலாகவும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு திருமண வாழ்வில் கணவன் மனைவி இருவருக்கிடையே கும்பராசியுடைய வாழ்க்கை துணை, நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி, நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவர், அவருடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வந்து குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையாக மாறலாம். ஒரு சிலருக்கு இது ஈகோ கிளாஷ், வாக்குவாதத்தின் மூலியமாக குடும்பம் அப்படிங்கிற அந்த அமைப்பு கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஸோ எல்லாமே நீங்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல சரியாக பார்த்து கொள்வது ஒரு நல்ல ஒரு, எல்லாமே நம்ம வந்துருச்சுன்னா உடனே அது முடிஞ்சிரும், ஒரு பிரச்சனையாகவே மாறிடும் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஆரோக்கிய பிரச்சனைனா நம்ம மருத்துவம் சில விரயங்கள் செய்தால் அது சரியாகிவிடும். ஸோ இதை நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும். கும்பம் எப்போவுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்ல பலன். அவசரப்பட்டு வேலையை விட்டுவிட்டால் மறுபடியும் வேலை கிடைப்பதற்கு ரொம்ப நாளாகும். இரண்டில் இருக்கக்கூடிய சனி கிரகமும் ஒரு கம்மியான வருமானத்தை கொடுக்கக்கூடிய வேலையை மட்டுமே கொடுப்பார். ஸோ சனி இருக்கக்கூடிய இடத்தை ஷ்ரிங்க் பண்ணக்கூடிய நிலை இருப்பதனால் கண்டிப்பாக கும்பம் ரொம்ப பொறுமை தேவை. இருக்கிறத விட்டுட்டு பறப்பதை பிடிப்ப பிடிப்பதற்கு ஆசைப்பட வேண்டாம்.